என்னடா விளையாட்டு, என்ன நினைத்தான் உன் பகைவன், நீ யார் என்று காட்டு.
இது எத்தனை வருஷ காலமாக செய்கிறீங்க இங்கே?
இது இது ஒரு இருபத்தஞ்சி முப்பது வருஷ காலமாக நடக்குது, நடந்து கொண்டிருக்கோம்.
நடந்து கொண்டு இருக்குது.
கப்பலில் சென்ற கடலிதுதான் தடாரம் வென்ற சோழனவன், கப்பலில் சென்ற கடலிதுதான் பாரதம் வென்ற.
எங்கே போறீங்க? கடலுக்கா? ஏன் இன்றைக்கு என்ன
பாய்மர கப்பலோட்டம்.
பாய்மர கப்பலோட்டமா?
கப்பலோட்டம்.
நீங்க வந்து எத்தனையாவது வருஷம் இப்ப கலந்து கொள்றீங்க?
இது நான் ஐயா, எனக்கு இப்போ வயது எழுபது வயசு. இது நான் எழுபது வயது நான் தொழிலுக்கு வலிக்கிட்டது ஒரு பன்னெண்டு வயதில் நான் தொழிலுக்கு வலிக்கிட்டு இந்த இடமெல்லாம் அந்த காலத்தில் நாங்கள் பாய் ஓட்டி தான் தொழில் செய்தது. இப்போ எல்லாம் இன்ஜின் வள்ளத்தில் தொழில் செய்யணும். ஆனபடினா இப்போ எல்லா மக்களுக்கும் தொழில் ஒரு சுகமான முறையில் செய்து முடியணும். நாங்கள் இங்கேருந்து கொழும்புத்துறை இந்த இந்தியாவில் கோட்டை என்று சொல்லி அந்த காலத்தில் என்னுடைய முதியோரோட நான் தொழில் செய்தால் இப்போ
பாருங்க, இந்த பாய் மரம் கட்டி கொண்டிருக்கீங்க பாருங்க. இந்த காற்றுக்கு தான் வந்து போட் வந்து போகும் வேகமாக.
இந்த பாய்மர போட்டி வந்து என்னென்னு சொல்றது, இப்போ காத்துண்ட வேகத்தையும் திசையையும் வச்சு தான் அது தீர்மானிக்கப்படும். இப்போ காத்தே இல்லை.
தீர்மானிக்கிறது.
இப்போ இன்றைக்கு போட்டி என்ன மாதிரி?
காற்று இல்லாட்டும் அது அந்த டைமில் காற்று வரும். இந்த இப்போ மழை குணமாக இருக்குது தானே, அந்த டைமில்.
அந்த டைம்ல.
ஃபஸ்ட்டாக வந்தது. ஆ.
நீங்கள் அந்த படகுல வந்தீங்களா? சரி சரி, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
உறவுகளே வணக்கம். நான் இன்றைக்கு நிற்கிற இடம் வந்து அராலி கிழக்கு ஐயனார் கோவிலடிக்கு தான் வந்தேன். நான் ஐயனார் கோவிலடியில் வந்து இன்றைக்கு வந்து புது வருஷத்தை முன்னிட்டு வந்து போட்டிகள் நடைபெறுது. சைக்கிள் ஓட்டம், மரதன் ஓட்டம், படகு போட்டிகள், மற்ற ஏனைய போட்டிகள் எல்லாம் வந்து இங்கே நடைபெற்று கொண்டிருக்கின்றன. ஆனால் இன்றைக்கு வந்து படகு போட்டி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். என்னுடைய சேனலுக்கு நீங்கள் முதல் முதல் வந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க உறவுகளே. வாங்க, இங்கே என்னென்ன போட்டிகள் நடைபெறுது, என்ன மாதிரி சொல்லி நிகழ்வுகள் நடைபெறுதுன்னு சொல்லி இந்த காணொலியில் முழுமையாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் வந்து அராலி கிழக்கு ஐயனார் கோவில் பாருங்க. இதுதான் வந்து அராலி துறைமுகம் பாருங்க. எங்கே போறீங்க? ஆ தம்பி, இங்கே எங்கே போறீங்க? கடலுக்கா? ஏன் இன்றைக்கு என்ன
பாய்மர கப்பலோட்டம்.
பாய்மர கப்பலோட்டமா?
கப்பலோட்டம்.
சரி, எங்கே எங்கேயும் தொடங்குறது? போட்டிக்காக வந்து தயார்படுத்தி எல்லாம் பலகை தடியல் எல்லாமே எடுக்கின்னு பிறகு வந்து என்னென்ன பேர்கள் யாரை பங்கு பெற்றுன்னு சொல்லி பேர் எழுதி கொண்டிருக்கிறேன்.
இது எத்தனை வருஷ காலமாக செய்கிறீங்க இங்கே?
இது இது ஒரு இருபத்தஞ்சி முப்பது வருஷ காலமாக நடக்குது, நடந்து கொண்டிருக்கோம்.
நடந்து கொண்டு இருக்குது. வணக்கம் அண்ணே.
வணக்கம் வணக்கம்.
இது எந்த ஊர், எந்த துறைமுகம் விளக்கமாக சொல்ல முடியுமா?
இது அராலி கிழக்கு மினங்கடி மினங்கப்பட்டி துறைமுகம்.
இங்கே வந்து நீங்கள் வருஷத்தை முன்னிட்டு வந்து பாய்மர படகு சவாரி ஒன்று செய்கிறீங்க.
ஆமாம்.
கிட்டத்தட்ட இன்றைக்கு எத்தனை போட் இங்கே த ரேஸுக்கு வந்திருக்கீங்க தயாருக்கு?
இப்போ எப்படியும் அறுபது எழுபது போட்டுக்கிட்ட போகும் கடலுக்கு.
ஆ,
இப்போ இந்த
வேறு
அறுபது போட்.
போட்டியில் கலந்து கொள்வது இந்த ஏரியா மக்கள் மட்டுமா அல்லது வேறு ஆட்களும்?
ஆமாம். இது இந்த ஏரியா இந்த மீன்பிடி சமுதாயம் மட்டும்
அராலி சமுதாயம் மட்டும். ம்
மற்ற இந்த ரேஸ் வந்து நீங்கள் சொல்கிறீங்க வித்தியாசமாக நடக்கிற ரேஸ் உண்டு. அதாவது வளமையாக வந்து உங்களோட கரையில் மட்டும்தான் நடக்கும். ஆனால் இது வந்து இன்னொரு தீவுல இருந்து, அதாவது மண்குமான்ல இருந்து இங்கே வர்ற
ஆரம்பிக்கிறது. மங்குவாவிலேருந்து ஆரம்பிப்போம்.
ஓ
ஆரம்பித்து இந்த கரியன் தான் அவரை போட்டியை பார்க்குறது, லாஸ்ட்டாக பார்க்குறது.
ஓ செய்கிறீங்க.
ஏன்
கிட்டத்தட்ட எவ்வளோ நேரத்துக்கு வரணும், என்ன மாதிரியான ரூல்ஸ்களை சொல்லுங்க.
இது அது என்ன ரூல்ஸ் என்னன்னு சொன்னால் காற்று இருக்குல்ல, காற்றை பொறுத்து. காற்று கொஞ்சம் அதிகமாக இருந்து இருந்துச்சுன்னு சொன்னால் அது அரை மணி நேரத்தையும் வந்துடுவாங்க. காற்று குறைவுன்னு சொன்னால் ஒரு ஒரு மணி நேரம் முக்கால் மணி நேரம் செல்லும் அப்படி.
பாரதி,
ம் இப்போ இது போட்டி என்றபடியாக போட்டிக்கு பரிசு ஏதாவது அறிவிக்கப்பட்டிருக்கா?
ஆ இது எங்களுக்கு இப்போ போட்டிக்கு நாங்கள் அந்த நாங்கள் அண்ணாடோட அண்ணாடோட தலைவராக இருக்கிறேன்.
ம்
இது நாங்கள் வந்து இதில் எங்கள்கிட்ட கடத்தூர் சங்க தலை ஐயனா கடத்தூர் கூட்டுறவு சங்கம் ஒன்று இருக்குது.
ம்
அவங்கள்ட்ட தான் இந்த இதுக்கான பரிசை கொடு கொடுப்பாங்க. முழு முழுமையான பரிசு முழுக்க
முழுமையான பரிசு.
கிட்டத்தட்ட எவ்வளோ என்ன மாதிரி பரிசு கொடுக்கறதுக்கு தீர்மானிச்சிருக்கு?
அது பிறந்தான அவங்க அந்த மீன்பிடி உபகரணம் தான் கொடுப்பாங்க.
ஓ
அந்த வலை வலை அது அந்த அந்த ரெண்டாம் மூணாவது ஆறாவது பரிசு மாதிரி கொடுப்பாங்க. முதலாவது பரிசுக்கு இப்படி குறைஞ்சது முப்பதாயிரம் நாற்பதாயிரம் பெருமதியான பரிசு கொடுப்பாங்க.
ஆ கொடுப்பீங்க.
ஆ
மற்றது நீங்கள் இது மட்டும் இல்லை, இந்த சின்ன பிள்ளைகளுக்கு மரதன் ஓட்டங்கள் அதுகள் எல்லாம் செய்த நீங்கள் எத்தனை வயசு பிரிவில் என்ன மாதிரி செய்த நீங்கள்?
ஆமாம். அது நாங்கள் இந்த கொஞ்சம் பெரிய ஆட்களுக்கு வந்து இருபத்தி ரெண்டு இருபது வயசுக்கு மேற்பட்ட ஆட்களுக்கு ஒரு ஒரு ஓட்டம் வச்சு நாங்கள். அது பதினெட்டு வயசு சின்ன சின்ன பிள்ளைகள் பன்னெண்டு வயசுக்கு மேற்பட்ட பிள்ளைகளுக்கும் வச்சு நாங்கள். அடுத்து பொம்பளை பிள்ளைகளுக்கு வச்சு நாங்கள் பத்து வயசு ஆன ஆட்களுக்கும் அப்படி நடந்தது. இனி எங்களுக்கு வருஷ பிறப்புல எங்களோட ஃபைனல் இருக்குது, மேட்சுகள் இருக்குது, பெரிய போட்டிகள் இருக்குது.
ஃபைனல் மேட்ச் என்ன என்னென்ன மேட்ச் இருக்குது அதில்?
அதில் இப்போ இன்றைக்கு தொடர்ந்து நடந்துட்டு இருக்குது. இன்னும் அந்த இந்த டீம் பின்னையில் பின்னில் வந்த உடனே அந்த ஃபைனல் பெரிய ஃபைனல் இருக்குது.
ம் இல்லை இல்லை என்ன என்ன வகையான போட்டி என்று கேட்டு நான் என்னென்ன இப்போ மரதன் நடந்ததுன்னு சொன்ன நீங்கள், முடிஞ்சது.
அன்றைக்கு அந்த கை கையில் அது முடிஞ்சுது. அடுத்து அந்த ஃபைனல் ஆண்டு அந்த கையில் போட்டிகள், மாதிரி அந்த நூறு மீட்டர் இருநூறு மீட்டர், அடுத்து இந்த பொம்பளைகளுக்கான அந்த சங்கீத கதிரைகள் அதெல்லாம் நடந்துட்டுருக்கும்.
இப்போ படகு போட்டி, கயிறு இழுத்தல் போட்டி, ம் சங்கீத கதிரல் மாதிரி.
சகலம் நடக்கும்.
ம்
இந்த பாய்மர போட்டி யாழ்ப்பாணத்தில் வேறு இடங்கள்ல இப்படி நடக்கிறதா உங்களுக்கு தெரிஞ்ச அளவில்?
இது ப இது எல்லாரும் நடக்கிறது. இது இந்த சாவுக்கட்டில்
இல்லை, நாங்கள் மாதவிலெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்ஜின் போட் போட்டு ஓடுற போட்டி,
கூட இந்த பாயலுக்கு போட்டி நடக்கிற மாதிரி தம்பாட்டி தம்பாட்டியில் நடக்கும். இப்படி பாயலுக்கு போட்டி
இது பாய்மர போட்டி நடக்கிறது.
இந்த பாய்மர போட்டி வந்து என்னென்னு சொல்கிறது, இப்போ காற்றுண்ட வேகத்தையும் திசையையும் வச்சு தான் அது தீர்மானிக்கப்படுது. இப்போ காற்றே இல்லை.
தீர்மானிக்கிறது.
இப்போ இன்றைக்கு போட்டி என்ன மாதிரி
காற்று இல்லாட்டும் அது அந்த டைமில் காற்று வரும். இந்த இப்போ மழை குணமாக இருக்குது அந்த டைமில் காற்று வந்துச்சுன்னா எடுத்துட அன்றைக்கு முதல்ல போன போன வருஷம் நடந்ததில் காற்று நினைக்கிறாங்களோ, ஆனால் அந்த டைம் காற்று வந்துடுது.
அந்த டைமில் அந்த டைமில் வேறு ம் காற்று வந்துட்டு இப்போ வெளியில் எங்களுக்கு இங்கே பார்க்க தெரியுது, ஆனால் உள்ளுக்க இறங்க காற்று இருக்கும்.
அதில் கா காற்று வந்துடுது. இது பெரிய பா பாமரம் தான் போட்டு இழுப்பாங்க, அதில் காற்று வரும், சாதாரணமாக ஓடிக்கிட்டு வருவாங்க.
சரி சரி.
இந்த பாய்மரத்தில் அளவுகள் அப்படின்னு ரூல்ஸ் இருக்கா? இந்த அளவுகள்லாம் எது?
இது அது பெரிய பாமரம் பார்த்து ஓடுறாலும் அவன் வீரம். அப்படி காற்று வந்தால் அவர் அவர் கடலில் சின்ன தாழக்கூடும், தாழக்கூடும்.
ஆ கா கூடினா பின்னாடி
அவைய வீரத்தை பொறுத்து ஓட்டம் ஒரு வீ வீரத்தாலேயே அதை ஓடி ஓடலை, எல்லாரும் ஓடையில.
இப்போ அதுக்கு அளவுகள் இருக்குது. இந்த படகுன்ற அளவுக்கு ஏற்ற மாதிரி தான் பாயிண்ட் இருக்கு.
இல்லை அளவு அந்த வள்ளத்துக்கு அது அளவு வள்ளம் நாலரை பதினாலரை முழம் பதினஞ்சு முழம் இருக்குது. அந்த அளவை வச்சு தான் ஓடுவாங்க.
ம். இப்போ
அவர் பாய பெருசும் வைக்கணும். அவ அவன் வீரம் அது துணிஞ்சோறு.
இப்போ போட்டியில் வந்து இப்போ எத்தனை வீரர்கள் ஒரு படகுல இருப்பினம்?
ரெண்டு ரெண்டு பேர் இருக்காங்க, ரெண்டு பேரும் போகல.
ரெண்டு பேர். அது ரெண்டு பேர்கிட்ட அந்த பங்களிப்பும் என்னென்னவா இருக்கும்? ஒரு ஆளுக்கு என்ன அவையை பொறுத்து தங்களுக்குள்ளேயே காய்ச்சி பேசி.
அது அவைய பொறுத்து. அவை ரெண்டு பேர் அவர் ரெண்டு பேரும் பங்கிட்டு எடுப்பாங்க, காசை எடுக்கிறது. அடுத்து அந்த அதில் ஓடிக்கிட்டு இருக்க ப மரக்கல் ரெண்டும் கடலில் முட்டக்கூடாது.
சரி. ஆ சரி.
தடி இருக்கு தானே கொண்டு வாங்கல்ல, அது கடலில் முட்டை தான் கொண்டு போய்க்கிட்டு இருப்பாங்க.
ஓமோ. ஆ ஆ
அதை முட்டி சென்றால் அவர் பவுல். அவரை உடனே க க ஆ அதுக்கு கொண்டு போவாங்க, போவாங்க.
அதை கண்காணிக்கிறது ஆக்கள் இருப்பினும்.
இப்போ
ஆஹா
ம்
உங்க நீங்களும் போவீங்க, அதே மாதிரி அவங்களும் உங்களையும் பலத்தை எழுதின்னு போவாங்க. அதே மாதிரி அவங்க வருவாங்க, ஆக்களை அனுப்புவோம் மத்திய மாதிரி.
கண்காணிக்கிறது
சரி, நன்றி.
நன்றி.
வழி நடத்து வந்து நிற்கிறேன் தலைவர்.
ஆ வழி நடத்த அப்போ இல்லை, இதில் அவட்டெல்லாம் கட்டுறீங்களா? அதான் கேட்குறேன்.
இதை வெறும் காட்டுறதுக்கு அந்த பாதையில்
ஆ சரி சரி
சிரமம் வேண்டாம் விடுங்கோ.
இல்லை அவங்கெல்லாம் கட்டுற போல அவங்க.
அடியங்க என்னுடைய அதான் நான் எடுத்தது.
ஆ கொஞ்சம் தள்ளியாருங்களா? பார்க்கல உங்களை.
அந்த ஒரு சேப்புக்கு கட்டு தைக்கணுமே என்ன?
இது வந்து பாய்தல் பாருங்க,
பாருங்க அந்த பாய் வந்து எப்படி இருக்கு.
பாய்தல் பாய். இதுன்ற காற்றுக்கு தான் அந்த போட் வந்து வேகமாக போகும்.
இனி அந்த சேப்புக்கெல்லாம் தைச்சு எடுக்கணுமே என்ன?
இதெல்லாம் பாய், இதெல்லாம் கயிறு போடுவாங்க. ஆஞ்சாங்கயிறுன்னு சொல்லி இதெல்லாம் கயிறு போடுவாங்க.
என்ன காரியம்னு சொல்கிறது அது?
ஆஞ்சாங்கயிறுன்னு சொல்லுவாங்க.
அஞ்சு
ஆஞ்சாங்க போட்டு அப்புறம் அதை அதில் அந்த ஓட்டையில் போட்டு இழுக்குவோம். மர ஓட்டை இருக்கு தானே,
ஆ அந்த இந்த ஓட்டையிலையா?
அப்போ இனி நீங்கள் இதை இனி அங்கே கொண்டு கட்ட போகிறீங்களா என்ன?
அது கடலில் வச்சா செய்வாங்க.
சரி வேணாம், ஓகே. அது அங்கே பார்ப்போமே.
ஐயா வணக்கம்.
எஸ்.
அர அனைவருக்கும் வணக்கம். இந்த நிறுவனங்கள் அனைவருக்கும் வணக்கம். எங்களுடைய மக்கள் வருஷ வருஷம் இதை நடத்தி கொண்டு வருகின்றார்கள். அராலி கிழக்கு ஐயனார் கோயிலடி அண்ணா விளையாட்டுக் கழகம் நடத்தும் விளையாட்டு போட்டி. இதை நாங்கள் இப்போ ஐம்பது வருஷமாக இந்த பாயோட்டம் என்று வல்ல பாயோட்டம் என்றதும் இதை நடத்தி கொண்டு வருகிறோம். இது எங்கண்ட மக்களின் ஒரு ஓர்மம் என்று கேட்டால் இது எல்லா மக்களுக்கும் இதைத்தான் செய்ய வேணும், எல்லா மக்களும் இதை காட்ட வேணும் என்ற ஒரு வீதியில் இந்த பாயோட்டத்தை இன்றைக்கு வைக்கிறார்கள். முதல் பந்தோட்டம் என்ன ஃபுட்பால் மேட்ச் தான் நடத்தி கொண்டிருக்கிறோம். அது முடிய மருதன் ரேஸ் நடத்தினவ. இப்போ பாயோட்ட வள்ளம் என்று சொல்லி எல்லாருக்கும் கொஞ்சம் பேர் தான் ஓடினவ. இப்போ இந்த இப்போ இப்போ எல்லாரும் இந்த எல்லாம் ஊக்கிக்கணுமென்று கொஞ்சம் கூடுதலாக இதை செலுத்தி கொண்டு வருகிறார்கள். இது எங்கண்ட மக்களுக்கு ஒரு சந்தோஷமான ஒரு இந்த பாயோட்டம் பண்ணப்பட்டது எங்கள்ட காலகாலத்தில் ஒரு தொழில். இது நாங்கள் தொழில் செய்கிற துறைமுகம். இது அராலி இந்துப்பட்டி மைதானம் என்று சொல்லி இது ஒரு துறை. இந்த துறையில் தான் எங்கள்கிட்ட வள்ளங்கள் நிற்கிறது. நாங்கள் தொழில் செய்கிற இடம். நாங்கள் இப்போ எத்தனையோ காலகாலமாக எங்கள்கிட்ட முதியோர் செய்த தொழில் இப்போ இந்த பாயோட்டம்ன்றது எங்களுக்கு ஒரு சந்தோஷமான ஒரு செயல். எங்களோட மக்கள் எல்லாரும் ஒன்று கூடி இதை நடத்துறதுக்கு விரும்புகின்றார்கள். இன்னும் மேலும் மேலும் நாங்கள் இதை செய்கிறதுக்கு இன்னும் ஊக்குவிக்கிறோம் இல்லையா, இதை நாங்கள் நிறுத்துறதுக்கு எங்கள் மக்கள் இன்னும் முடிவெடுக்க இல்லை. ஆனால் இது இன்னும் இன்னும் வளர்ந்து கொண்டு வரணும்னு எங்களுக்கு ஒரு ஆசை.
நீங்க வந்து எத்தனையாவது வருஷம் இப்ப கலந்து கொள்றீங்க?
இது நான் ஐயா, எனக்கு இப்போ வயது எழுபது வயசு.
ம்ஹும்.
இது நான் எழுபது வயது நான் தொழிலுக்கு வலிக்கிட்டது ஒரு பன்னெண்டு வயதில் நான் தொழிலுக்கு வலிக்கிட்டு இந்த இடமெல்லாம் அந்த காலத்தில் நாங்கள் பாய் ஓட்டி தான் தொழில் செய்தது.
ம்ஹும்.
இப்போ எல்லாம் இன்ஜின் வள்ளத்தில் தொழில் செய்யணும்.
ம்ஹும்.
ஆனபடினா இப்போ எல்லா மக்களுக்கும் தொழில் ஒரு சுகமான முறையில் செய்து முடியணும். நாங்கள் இங்கேருந்து கொழும்புத்துறை இந்த இந்தியாவில் கோட்டை என்று சொல்லி அந்த காலத்தில் என்னுடைய முதியோரோட நான் தொழில் செய்தால் இப்போ இதுக்குள்ளே என்னுடைய வயதில் நான் தான் தொழில் செய்து கொண்டு வாரேன்.
ம்ஹும்.
இன்று வந்தனைக்கு நான் அந்த பாய் ஓட்டம் மக்களுக்கு ஆறு ஓடாட்டி நான் ஓடுவேன் ஒரு ஆசை இருக்குது.
ம்ஹும்.
இவர் ஓடுவார் ஓடுவார் எல்லாருக்கும் ஒரு சந்தோஷமான செயலை நான் செய்து கொண்டு வாரேன்.
ம்ஹும்.
எல்லாருக்கும் பார்க்க நான் தான் இதில் வரக்கூடிய ஆள் இப்போ இதில் ஓடுறதுக்குள்ளே. அதனால் என்னுடைய முடி இருந்தனைக்கு நான் செய்யணும் எனக்கு ஒரு ஆசையும் மக்களுக்கு ஊக்குவிக்கணுன்ட்டு சந்தோஷமும். இன்று வந்தனைக்கு என்ன என்னொன்றுக்கும் பாபான்னு தான் சொல்லணும் மொழியே பின்னிக்க நம்ம இப்போ எல்லாரும் உங்களுக்கு கொண்டு வந்து இப்போவும் போட்டி கொடுக்கத்தான் முடியும். நம்ம என்னத்தான் உங்களுக்கு நான் தந்து கொண்டு இருக்கிறேன்.
ம்ஹும்.
இது முறைக்கும் எத்தனை நேரம் நீங்கள் வின் பண்ணியிருக்கிறீங்க?
எங்களுக்கு வந்து நான் இது வரை நினைக்கிறேன் முதல் மறந்துட்டேன்னு சொல்கிறதுக்கு இதை முதல் தாங்கல் போட்டியெல்லாம் வச்சவ வலிக்கிற போட்டி
ஓ,
ம்.
தாங்கள் மரத்தாங்கல்ல வச்சு அதை நெஞ்சடைப்பு மாரடைப்பு வந்த உடனே எங்களோட மக்கள் கொண்டு நடந்தால் அதை பொறுக்க முடியான்னு சொல்லி நாங்கள் பாயோட்ட வள்ளம் வைப்போம்னு சொல்லி கப்பல் பாயோட்டமாக செய்வோம்னு சொல்லி எல்லா மக்கள்கிட்ட தீர்மானத்துக்கும் அடங்க இதை நாங்கள் செய்து கொண்டு வரோம் மக்கள்கிட்ட வேண்டுகோளுக்காக.
தாங்கள். ம்.
இது நான்
இப்ப இந்த பாயோட்டம்ன்றது வந்து நீங்க ஏற்கனவே சொல்லியிருந்தீங்க அப்படின்னு சொன்னா இப்ப அந்த அற்று போகுதுன்னு சொல்லி இப்ப இருக்கிற இளைய தலைமுறைக்கு அது தெரியுது இல்லை, இன்ஜின் போட்டை பாவிக்கணும்னு சொல்லி.
ஆ
இப்ப அதுக்குரிய அவைகளுக்கு ஏதாவது பயிற்சிகள் கொடுக்குறீங்களா இப்ப இருக்கிற இளைய தலைமுறைக்கு?
இல்லை இல்லை இது நாங்கள் எல்லாரும் இப்போ ஒருக்கா இன்ஜினில் போகணும் போய்க்கல வரைக்க பாயில் வருவணும்.
ஆமாம்.
ஏன்னா மண்ணெண்ணெய் செலவு தானே எங்களுக்கு. அப்போ நெடுக மண்ணெண்ணெய் செலவழிக்க முடியாது.
ம்.
ஒருக்கா எதிர இப்போ
ஆ, நீங்க சாதாரணமா தொழிலுக்கு போயிருக்கே அப்படித்தானா? இன்ஜின்ல போயிட்டு திருப்பி பாயில வாரது.
பாயில் வாரது, ஒருக்கா பாயில் போனால் ஒருக்கா வ இன்ஜினில் வாரது.
ஆ, அப்படின்னு சொன்னா இப்ப இந்த இளைய தலைமுறை அவைக்கும் பழக்கமா வந்திருக்கு.
அப்படி ஒரு சுழற்சி இருக்கணும். சகல வீட்டும் அப்படி இருக்குது. ரெண்டாவது ரெண்டு தடவை போய் பாரு போதாது, எங்களோட உழைப்புக்கு போதாது. சில பேருக்கு சில பேருக்கு காணும் உழைக்கணும், சில பேருக்கு உழைப்பு அது ஒரு ராசியை பொறுத்த அது முகம்.
போதாது. ம். ம்.
இந்த ஒரு தடவை ரெண்டைக்கு ஒரு ஆள் பத்து கிலோ பிடிப்பார், ரெண்டு கிலோ பிடிப்பார். அவருக்கெல்லாம் அந்த மண்ணெண்ணெய் போகிற கட்டம் தானே.
ம்.
அப்போ வெறும் ஒருக்கா செலவழிக்க மாட்டோம், வீண் செலவு செலவழிக்க மாட்டோம். தாங்கள் ஒருக்கா பாயில் போய் ஒருக்கா வள்ளத்தில் வந்தால் பருவணும், இன்ஜின்லாம் பருவணும்.
இப்ப இது வந்து ஆழம் குறைஞ்ச கடல் பகுதி என்று
இல்லை இல்லை சில உங்களால் கொஞ்சம் கிழக்க போனால் ஆள் இருக்குது, இஞ்சால மேற்க மேற்க தெற்க போனால் கொஞ்சம் ஆள் கூறு.
ஆள் இருக்குது. ம்.
அதுக்கு அங்கால தெற்கால ஏண்டா அதுக்கு அங்கால மேற்கால ஆள் இருக்குது.
அப்ப நீங்க தொழிலுக்காக நீங்க பாய் மரத்துல அப்படி போய் வரைக்குள்ள அது எவ்வளவு நேரம் எடுக்கும் திரும்பி வர்றதுன்னு சொல்லி?
அது எங்கள்கிட்ட காற்றை பொறுத்து.
ம்.
எங்கள்கிட்ட காற்றை எவ்வளோத்துக்கு வீசினால் நாங்கள் அரை மணித்தாலும் பெறலாம், பத்து நிமிடத்திலும் பெறலாம், கால் மணித்தாலும் பெறலாம், ஒரு மணித்தாலும் செல்லலாம்.
ம்.
இப்போ சில பேர் அதை காற்று இல்லைண்டா இழுத்து விட்டு அந்த எங்கள்கிட்ட இறால் மீனை தட்டி கொண்டு வர வேணும்.
ஆ ஆ ஆ.
அதை பொறுக்கி கொண்டு வரதுக்கு ஏற்ற மாதிரி ஆ அதை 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 செய்து கொண்டு வரணும்.
அந்த அந்த நேரத்தையும் வீணடிக்காம.
என்றால் பாய் இழுத்து விட்டுட்டு டக்குண்டு கடையில் இருந்து தன்னிடம் பாய் ஓடிக்கொண்டிருக்க தட்டி கொண்டு வரணும்.
சரி சரி.
அந்த இறால் மீனை தெரிஞ்சு தெருவாக்கு வேணும்.
ம். ம்.
சரி, நன்றி ஐயா.
சரி, நன்றி, வணக்கம்.
பாருங்க, இந்த போட்டி வந்து தயாராக போகிறது. அப்போ வந்து மக்கள் வந்து தொடங்குற இடத்துக்கு போய் கொண்டிருக்கேன். நெஞ்சு
என்னடா விளையாட்டு, என்ன நினைத்தான் உன் பகைவன் நீ யார் என்று காட்டு. போடு.
பாருங்க, இந்த பாய் மரம் கட்டி கொண்டிருக்கேன் பாருங்க. இந்த காற்றுக்கு தான் வந்து போட் வந்து போகும் வேகமாக. பாருங்க வந்து எவ்வளோ தூரம் நடக்கிற இடம் வந்து எவ்வளோ தூரம், எங்களுக்கே கண்ணுட்டா தூரத்தில் வந்து மக்கள் போய் கொண்டிருக்கு. நீங்கள் பாருங்க, இவ்வளோ தூரம் வந்து ஆண்கள் பெண்கள் வேறு வருஷம் வந்து நடந்து போய் கொண்டிருக்கணும் அந்த தொடக்கத்துலேருந்து பார்க்குறதுக்காக. பாருங்க பாருங்க, போட் போட்டிக்கு வந்து ரெடியாக இருக்குது.
அண்ணா ஒரு ஆள் பாய்களை விரித்து கட்டி இருக்கின்றார். இப்போது புறப்பட்டு செல்ல போகின்றார். அதாவது மண்கும்பான் பக்கமாக செல்ல போகின்றார். வணக்கம். நீங்களும் போட்டி பங்கு பெற்றீங்க.
மக
மகன் போறா. அப்ப நீங்கள் வந்தார் உதவி செய்ய வந்து கம்பெனிக்கு. அதாவது நீங்கள் இந்த போட்டிக்கு மட்டும்தான் பாயை கொண்டு வந்து கட்டுறீங்களா, இல்லாட்டி
போட்டியில் போய் கஞ்சியில் போவோம், வரைக்க
போய் கஞ்சி எந்த எஞ்சில் போகும்?
ஓ போட்டி
அதாவது காத்து வளத்துக்கு வரக்கூடிய பக்கத்துக்கு நீங்கள் பாயில பாவிப்பீங்க, அது போக முடியாத இடத்துக்கு இங்கே பாவிப்பீங்க.
பாயில பாயில இஞ்சியில் போய்
சரி சரி. எவ்வளவு காலமா நீங்களும் இந்த போட்டியில வந்து பங்கு பெற்றுப்பீங்களா? எவ்வளவு காலமா பங்கு பெற்றிருக்கீங்க?
முப்பது வருஷத்துக்கு
இந்த போட்டியில நீங்க வெற்றி பெற்ற அனுபவங்கள் ஏதாவது? போன நீங்களா சாம்பியன்?
சம்பி என்ன
சரி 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 சரி. அதாவது இந்த போட்டி என்றதை தவிர இந்த பாய்மர கப்பல் வந்து போட்டிகள் நடக்கும்போது எந்த எவ்வாறான வேற உங்களை மனதில் உணர்ந்து கொள்றீங்க?
கடவுளை தான் நேரம்
ஆ.
ஐயா வந்து இந்த இதுன்ற காத்துக்குத்தான் வந்து போகும் அப்படியா இல்லை என்னமாய்?
காற்றுக்கு இப்போ எல்லா பக்கமும் ஓடலாம்.
ஓ
காற்று ஏற வேணா ஓடலாம்,
அந்த காத்து ஏற ஓடையிலாம் இருக்கு, இங்கே ஓடையில.
இங்கே ஓடலாம், இங்கே தான் வரும். இங்கே
இப்போ இது கட்டுறது வந்து என்ன என்ன காரணத்துக்காக இதுக்கு பாய் இந்த இது வந்து கட்டுறது வந்து
இது போட்டி தானே, ஆசை ஆசை தான்.
அந்த ஆசை.
இனி கடற்குடி நாங்கள் ஆளுவோம், கடலதை நாங்கள் கப்பலில் சென்ற கடல் இதுதான், கடாரம் வென்ற சோழனவன் கப்பலில் சென்ற கடல் இதுதான். பாரதம் என்ற புலி படையில் படகது சென்றிடும் கடல் இதுதான். பாரதம் என்ற புலி படையில் படகது சென்றிடும் கடல் இதுதான். கடலதை நாங்கள் வெல்லுவோம், இனி கடற்புலி நாங்கள் ஆளுவோம். கடலதை நாங்கள் வெல்லுவோம், இனி கடற்புலி நாங்கள் ஆளுவோம்.
இப்போ எங்கள்ட இன்னொரு போட்டியாளரான எங்கள்ட தலைவர், பழைய தலைவரும் வந்திருக்கிறார். இப்போ இந்த இடத்துல இதில் பார்த்தீங்கன்னா ஒரு அண்ணா வந்து அதாவது நீந்தாமல் சப்பானி கட்டி கொண்டு, அதாவது ரெண்டு காலையும் கட்டி கொண்டு நீந்தி செய்து காட்டுறார். அதாவது தியானம், தண்ணிக்க தியானமாய் செய்து காட்டுறார். எந்த ஒரு பேலன்ஸில் நிற்கிறார், அதாவது கை ஒன்று கால் ஒன்றும் பயன்படுத்தாமல். இப்போ அதாவது போட்டி நடக்கிற இடம் வந்து மாற்றப்பட்டிருக்கிறதால வந்து பாருங்க எல்லா போட்டியாளர்களும் எப்படி வரி நம்ம பார்க்க பார்க்கவே ஆசையாக இருக்குது. மற்ற அங்கால வந்து தொடுகையில் வருது பாருங்க, அந்த போட் தொடுத்து வருது. கிட்டத்தட்ட நான் இது எங்களை நெடுந்தீவில் இருக்கேக்க நெடுந்தீவால அங்கால ஆழ்கடலுக்கு தொழிலுக்கு போகிற ஆட்கள் சில அஞ்சு ஆறு போட்டோன்னு தொடுத்து போயினோம். அது ரோலர்னு சொல்கிறேன். அந்த ரோலர் போட்டுகள் நல்லா இருக்கும் பார்க்கவே. சின்ன சின்ன ஆக ஆள் பெரிய ரோலரில் சின்ன சின்ன ரோலர்கள். இது பாருங்க உங்கள்ட ஆக்கள் போட்டியாளர்கிட்ட போட்டுகள் வருது பாருங்க எப்படி இருக்காண்டு மிரட்டினவன் போட்டு எல்லாம் கிட்ட வந்துட்டு போட்டுகள். இதில் பாருங்க போட்டுகள் எல்லாம் லைனில் இப்போ நிப்பாட்டப்பட்டிருக்குது. அது பெரிய இடைவெளியில் நிப்பாட்டப்பட்டிருக்கு. என்ன காரணம்னா ஒன்று ஒன்று முட்டினா பவுல், அதாவது பிழை என்று சொல்லி நிப்பாட்டினதால தூர தூரம் தான் நிப்பாட்டி கிடக்குது. கிட்டத்தட்ட இருபதுக்கும் மேற்பட்ட போட்டுகள் வந்து இந்த சவாரியில் கலந்து கொள்ளினோம். இப்போ இன்ஜின் ரெண்டா கிட்ட பேர் கலந்து கொள்ளினோம். ஆனால் இதில் என்ன பிரச்சனைனா இன்ஜின் இல்லை. அதால் இதால் வந்து எல்லாரும் கலந்து கொள்ள மாட்டாங்க. ஏன்னா ஓடுறதுக்கு கொஞ்சம் இதுகள் வேணும், தெரிஞ்சிருக்கும் டேலண்ட்டுகள். அதால் போட்டி வந்து ஆரம்பிக்கப்பட்டிருக்குது. பாருங்க பாய் மேலே கொடுத்தப்பட்டு எவ்வளவு ஸ்பீட்டாக போய்கொண்டிருக்கின்ற ஓட்டுகள், நல்லா காற்று அடிக்குது.
இப்போது போட்டிகள் ஆரம்பித்திருக்கின்றன. அனைத்து படகுகளிலிருந்து அந்த பாய்கள் விரிந்திருக்கின்றன. இப்போது இந்த போட்டியாளர்கள் அராலித்துறை கடற்கரையை நோக்கி
இதில் ஒரு படகை பார்த்தீங்களாண்டா இதில் ஒரு படகை பார்த்தீங்களாண்டா கீழே இந்தியாவில் பக்கம் ரிவர்ஸில் வந்துட்டு என்ன காற்றுக்கு எதிர்வளம் போகவளுக்கிட்டு இப்போ எல்லாம் செட் பண்ணி போய் முன்னுக்கு எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க இந்த பாய்மரத்தில் போடுறது.
மிகவியான இங்கு சென்று இதை காட்சிப்படுத்துகிறார்கள். படகுகளுக்கு இடையேயான தூரத்தை வந்து நீண்ட தூரம் காரணத்தினால் ஒரு படகோடு இன்னொரு படகோடு முட்டக்கூடாது என்பதற்காக அந்த தூரத்தை வந்து அதிகமான எண்ணிக்கை.
பழமையாக நாங்கள் வந்து இந்த இதுகளில் பார்க்குற நாங்கள் டிவியில் பார்க்குற நாங்கள் இப்படி எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க போட்டுகள் போடுறது.
போட்டிகள் ஆரம்பித்து இப்போது படகுகள் இருக்கக்கூடிய படகுகள் நேர்த்தியான முறையிலே தமது இலக்கை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கின்றன. அதாவது இவர்களுடைய இலக்கு அராலி பகுதியில் இருக்கக்கூடிய அந்த ஐயனார் ஆலயத்தினுடைய கோபுரத்தை நோக்கியதாக இருக்கின்றது. ஆனால் இங்கிருந்து பார்க்கின்ற போது எந்த படகு முன்னால் செல்லுகின்றது, எந்த படகு பின்னால் செல்லுகின்றது என்பதை பார்க்க முடியாத, கணிக்க முடியாமல் இருக்கின்றது. இந்த படகுகளுக்கு அண்மையாக செல்லுகின்ற போது அந்த விடயங்களை நாங்கள் அவதானிக்கலாம்.
இப்போ இப்போ இதில் நாங்கள் பார்த்தோம்னா இந்த படகுகள் எல்லாம் இப்போ முந்தி கொண்டு செல்லுகிறது. இந்த படகுக்கு பின்னாலேயும் எங்கண்ட இன்ஜின் படகுகள் போகக்கூடாது, முன்னாலேயும் இன்ஜின் படகு போகக்கூடாது, சரியான தூரத்தில் போகணும். இப்போ எல்லாம் போய்கொண்டிருக்குது. உண்மையிலேயே நல்லா இருக்குது, பார்க்கவே ஒரு ஆசையாக இருக்குது, சந்தோஷமா இருக்குது. என்ன இப்படிலாம் பார்க்க கிடைக்காது. இதில் பார்த்தீங்கன்னா இந்த போட்டு இந்த பாய்க்கு வந்து தண்ணி ஏற்றினா என்ன ரீசன்டா காற்று படைக்க வந்து பாய் காஞ்சிரும். ஆனால் தண்ணி பட்டுச்சுன்னா கொஞ்சம் ஓடி கொடுக்கணுன்றதுக்காண்டி அதுக்கு வந்து தண்ணி ஏற்றி கொண்டு போயினோம். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் ஒரு படகு வந்து முன்னுக்கு முந்தி சென்று கொண்டு இருக்கிறது, ரெண்டாவதாக செல்லுது. இங்கே படகுகள் நிற்கிது, சில படகுகள் ஓட கஷ்டப்பட்டு கொண்டு நிற்கிது. பார்ப்போம் என்ன நடக்குதுண்டு. இந்த போட் வந்து சரிஞ்சு ஓடுது பாருங்க, என்ன அவ்வளோ காற்று தள்ளுது ஸ்பீடாக, கவக்குமோன்னு சொல்லி பயப்பட்டு கொண்டிருக்கணும் வேல்.
அதுக்குள்ள ஒன்று போகுது, அங்க போகுது. ரோஸ் கலர் ரெண்டு தான் போகுது அங்க அடிக்கணும். இழுத்தோடு இழுத்தோடு இழுத்தோடு. டேய், ஊட்ட பிடிச்சாடுறோம், ஊட்ட பிடிச்சாடுறா. இங்க இங்க ஓடு தம்பி.
இதில் பாருங்க போட்டுகள் எல்லாம் இப்போ கரைக்கு வந்து கொண்டிருக்குது, கிட்டத்தட்ட கரைக்கு கிட்ட வந்துட்டுது. இப்போ இதில் இதில் வந்து கம்பு போடினோம். கம்பு போடுறது வந்து பவுலாக தடை செய்யப்பட்டிருக்கு இந்த இடத்துல. இப்போ என்னென்னா இந்த உள்ளே இருக்கிற அண்ணாக்களுக்கு சரியான ஆர்வமாக இருக்குது, ஆற்ற படகு வந்து வரப்போதுண்டு. இவையில் கிட்ட போயில்லாத அது ஒரு பிரச்சனை இருக்குது. இதில் வந்து அந்த பழைய தலைவற்ற போட் இது. இந்த படகு வந்து பழைய தலைவற்ற படகு. அந்த ஐயா அவங்களோட கதைச்சிருப்ப நீங்கள் பார்த்தா தெரியும், அவற்ற படகு இது. அந்த ரோஸ் வந்து அங்கே இன்னும் தூரம் வருது, இன்னும் ஒரு படகு கொண்டு வருது. இது இந்த மூணுல எது வரப்போதுன்றதான் இவைகளுக்கு மிகவும் ஒரு இதாக இருக்குது. பின்னுக்கு பாருங்க மிச்ச படகுகள் வருது எப்படி இருக்குன்னு சொல்லி. என்னடா இப்போ கா
தற்போது இப்போது இந்த காற்று கொஞ்சம் அடிக்கின்றது. அதனால் மீண்டும் தமது வேகத்தை தொடங்கியிருக்கிறார்கள் இந்த படகுக்காரர்கள்.
சோப்பு போட்டு அது ரெண்டு முந்தும் எல்லாம் பாக்குறோம், எல்லாம் பாக்குறோம்.
ஓ என்னடா காத்து மறுபடி வந்திருக்கிறதால எல்லா படகுகளும் வந்து சந்தோஷத்துல ஆர்வமா ஓடிக்கொண்டிருக்குது. இதுல பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் காத்து வந்துட்டு இப்ப.
அது சின்ன நாம அவங்க மூணு
என்னடா இதுல பாயண்டு இப்ப கடலுக்கு விழுந்துட்டு என்ன சம்பவமோ தெரியல, பார்ப்போம். ஆ எழும்பிட்டு எழும்பிட்டு திருப்பி பாய் எழும்பிட்டு மேலே ஆ பாய் விழுது.
ஜூம் பண்ணிடுங்க பாப்போம்.
ஒரு படகிலே கட்ட
பாய் வந்து கவர்ற நேரத்தில் வந்து சில போட்டும் கவல்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு இந்த அண்ணாக்கள் சொன்னவையல்.
இந்த பாய்மர கப்பல்களை பயன்படுத்தி உலகை ஆண்டதாக ஒரு சரித்திரம் இருக்கின்றது. அது தமிழர்களுக்கு பெருமையான விடயமாகவும் இருக்கின்றது. அதாவது கடாரம் வென்ற சோழர் என்று அந்த சோழனை சொல்வார்கள். அதாவது தற்போது மலேசியாவாக இருக்கக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய கெடா மாநிலம் என்ற பகுதியை அந்த நாளிலே சோழ படைகள் சென்று அந்த ப பகுதியை கைப்பற்றி அந்த பகுதியை ஆட்சி செய்ததாக ஒரு வரலாறு இருக்கின்றது. அவ்வாறான பெருமைகளுக்கு சொந்தக்காரர்களாக இருக்கக்கூடிய தமிழர்கள் தற்போது நடத்தக்கூடிய இந்த போட்டியானது எதிர்காலத்திலே மேலும் விரிவுபட வேண்டும் என்பது பலருடைய அபிப்பிராயமாகவும் இனிமேல் மாறக்கூடும் என நான் நினைக்கின்றேன்.
இப்போ இதில் ஒரு மாற்றம் நடந்திருக்கு. என்னென்னா இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஆறாவதா ஏழாவதா வந்த போட் வந்து இப்போதைக்கு மூன்றாவதா வந்திருக்குது. அன்னையாக்கள் சொல்றது என்னென்னா இதில் வந்து சொல்ல இல்லாத முதலாவதா போகிறால் கடைசியாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதான். ஏண்டா அது அந்த இடத்துல நடக்கிற காற்றையும் மற்றது சூழலையும் வச்சு தான் கணிக்கப்படுமா. இப்போ பார்த்தீங்கன்னா மூன்றாவது ஒரு வேறு ஒரு போட் ஒன்று முன்னணி வச்சு கொண்டிருக்கு. இது வரைக்கும் மூன்றா முதலாவதா நின்றவர் இப்போ வந்து கிட்டத்தட்ட அஞ்சாவதா வந்திருக்கிறார். இப்போ கிட்டத்தட்ட ஆறாவதா வந்தவர் இப்போ வந்து மூன்றாவதா வந்திருக்கார். என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் கடைசியில். இதில் ஒரு போட் ஒன்று எங்களை ஓவர்டேக் பண்ணி எங்களை கிளச்சி கொண்டு வந்து பிடிச்சிருது கிட்ட.
எல்லாரும் போடு போடுங்க மரங்க. இந்த இந்த வடிவா பாரு. அந்த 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 ரோஸ் வெள்ளத்தை பாத்தீங்களோ?
இந்த மரம் வந்து மரம் வந்து தாங்கக்கூடாது, மரம் வந்து தாங்கக்கூடாதுன்னு சொல்லிங்கன்னா என்ன பார்ப்போம்.
என்ன என்ன ரைட்.
இனிமேல் அதை பாவி பாவிக்காமல்
ஓ, இதுக்கு நாங்களும் ஒண்ணுமே நடக்கும்.
என்னென்னா காற்று விழுந்துட்டு எல்லாரும் வந்து தாங்கினோம். ஆனால் தாங்கினா பவுலன்னு சொல்லப்படுது. பார்ப்போம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி. அங்கே இது என்ன குழு தான் வேற தீர்மானிக்க போகுது வெற்றி தோல்வி யாருக்குன்றது பார்ப்போம்.
எல்லாரும் முதலாவது வாங்க.
அதாவது வெற்றி கொடியானது இந்த இடத்துல காட்டப்படுகின்றது. அந்த போட்டுகள் அங்கே போகுது, என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. மற்ற ஒரு போட் இங்கே இழுத்து கொண்டு வருது. பார்ப்போம் இதில் யார் வெளில போயினோம்ன்றதை பார்ப்போம்.
தாங்குங்க. ஒரு தடவை மட்டும் கேட்கல அவங்க. அவையா அவையா முடிவெடுக்கட்டுமே. நோட் பண்ணுங்க, அவையா முடிவெடுத்து காய்க்கட்டும்.
இந்த பகுதியை
அதாவது அந்த முதல் நாங்கள் சொன்ன அந்த ரோஸ் படகு முதலாம் இடத்தையும் இந்த படகு ரெண்டாம் இடத்தையும் தட்டி கொண்டிருக்கிறது. பார்ப்போம் இங்கே படகுகள் வந்து கொண்டிருக்குது. படகுகள் எல்லாம் வந்து வெற்றி இலக்க தட்டி கொண்டிருக்குது. பார்ப்போம் யார் வெற்றியாளர்கள்ன்றதை அவையில தீர்மானிச்சு கொள்வீங்க.
இறுதி இலக்கை நோக்கி படகுகள் விரைந்து கொண்டிருக்கின்றன. பாப்போம்.
இதில் நீங்கள் கடலை பார்த்தாலே தெரியும், கடல் ஃபுல்லாகவே ஆட்களால் தான் இருக்குது. ஃபுல்லாகவே இந்த ஊர் மக்கள் வெளியிலேருந்து வந்த ஆட்கள் எல்லாருமே இதை வந்து பார்த்து பார்வைக்காக வந்திருக்கணும். இது வந்து வருஷத்தில் ஒரு முறை தான் நடக்கப்படுறது. இதில் வந்து போட்டி நிறைவு பெற்று விட்டது. அநேகமாக போட்டுகள் பின்னுக்கு வந்து கொண்டு இருக்குது. இப்போ வந்து முதலாம் இரண்டாம் மூன்றாம் இட படகுகள்லாம் வந்துட்டுது. எல்லாருமே தங்களது பாய்களை சுருக்கி த போட்டுகளை கரைக்கி கொண்டு வந்து கட்ட வந்துட்டீங்கன்னா பாப்போம் யார் வெற்றியாளர்ன்றது. இந்த அன்னையாக்கள போட் தான் முதலாவதாக வந்தது. ஆனால் அங்கே அந்த தரப்புலேருந்து என்ன நடக்குதுன்றதை பார்ப்போம். யார் முதலாவது யார் ரெண்டாவதுன்றதை பார்ப்போம். ஆனால் காற்று விழுந்துட்டோம் அண்ணா, காற்று விழுந்துட்டோம். போட் கரைக்கு வர நேரத்தில் காற்று இல்லை, அதால் வந்து ஓட முடியாமல் போயிட்டுது. இந்த அண்ணாண்ட தான் ஃபஸ்ட்டாக வந்தது.
ஆ
நீங்கள் அந்த படகுல வந்தீங்களா? சரி சரி, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
இப்போ எல்லாரும் படகு சவாரியில் கடலுக்கு வந்து நின்று போட்டில் பார்த்துட்டு இப்போ நடந்து திரும்பி வந்து கொண்டிருக்கிறோம் கரையை தேடி. கடல் ஃபுல்லாகவே ஆக்கள் மாதிரி தான் தெரியுது.
அந்த சிவப்பு சட்டை நிற்கிறா அவரா?
காற்று மாறுறேன்னு என்ன சொல்றது? அது இன்றைக்கு உடனே வந்து வந்திருக்கோம். இந்த அண்ணா, இந்த இடம் நீங்கள் அதனால கிழக்கு தான், இந்த இடம் தான்.
நாங்கள் அராலி கிழக்கு. ஆ, இந்த இடம் தான்.
ஓகே, எவ்வளோ காலமாக இந்த படகோட்டத்தை செய்கிறீங்க?
இந்த போல ஓட்டமாக இப்போ அஞ்சு வருஷமாக செய்கிறோம்.
அஞ்சு வருஷம் செய்கிறீங்க. இந்த இரண்டாம் இடத்தை பெற்றிருக்கிறீங்க. என்ன மாதிரி உங்களுக்கு அனுபவம் இருந்தது இந்த முறை?
அனுபவம் எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. காற்றுகள் அப்படி இப்படி மாறி மாறி வந்ததால் கொஞ்சம் சரியான சில சில சிலகமாக போயிட்டு அப்படி தான் கஷ்டப்பட்டு ஓடி வந்துட்டோம்.
இந்த புதுசாக இந்த மாதிரி இந்த காற்று மாறினு சொல்கிறாங்க, அதை பற்றி சொல்லுங்க.
அது காற்று தான் காற்று தானே. இப்போ நாங்கள் ஓடிக்கொண்டிருக்க இப்போ ஒரே பக்கம் இப்போ சோளம் நிற்கணும்னு சொன்னால் இந்த பக்கத்தால் நிற்கும், இப்படி நிற்கும். இப்போ கொஞ்சம் வாங்கிக்கலாம் திரும்பி சொன்னால் வாடகைக்கு வந்துட்டு சொன்னால் இந்த வளம் பேர் சோளம் திரும்பினா இந்த வளம் பேர். அப்போ கொஞ்சம் வாடகை கொண்டல் எங்களுக்கு வந்தது காற்று வா தலை பாய வந்து சப்புல அடிச்சு இது கொஞ்சம்
போட்டி நடந்துருக்கே காற்று மாறி
ஓட்டி வந்து அரை அரைக்கட்டத்தில் வந்து காற்று மாறி.
காற்று மாறி. ஓகே, நன்றி, உங்களுக்கு வாழ்த்துக்கள்.
ஆ சரிங்க.
நீங்கள் ரெண்டாம் இடம் பெற்றுக் கொண்டதுக்கு
அங்க என்னம்மா இருந்தது?
போடுறேன்.
போட்டது அதில் எல்லாருக்குமே அறிவித்தல் தான் போட சொல்லி.
இப்போ எல்லாரும் சேர்ந்து ஒத்து தானே போட்டுவேன். இப்போ நாங்கள் ஒரு ஒரு ஆளாக போடலையோ, சேர்ந்து ஒத்தா எல்லாரும் போடனாங்களோ.
ஓகே, எல்லாரும் ஓகே ஓகே. முன்னுக்கு போகிற போடுறத பார்த்து தான் நீங்கள் போட்டோம்.
ஓ சேர்ந்து எல்லாரும் மொத்தா போட்டது.
ஆ, தடியால உண்டக்கூடாதா?
ஆ தடியால உண்டக்கூடாது.
தடியால உண்டக்கூடாதா?
இப்போ காற்று மாறினது காரணத்தால தான் இவெல்லாம் தடியால எல்லாரும் ஒத்து போட்டுன்னு வந்தவ.
ஆ ஆ ஓகே ஓகே.
பிடிக்காது, ஒன்றுமே செய்யலை.
அதுக்கான தான். ஓ
ஆ, திசை திருப்பம் என்ன? வேற திசை போவோமோ?
அதுதான் நாங்கள் அந்த டார்கெட் அங்கே கொண்டு வைப்போம்.
ஓ வேறு திசைக்கு போகும். இப்போ இந்த பக்கம் வார வல்லம் இந்த பக்கம் ஓடும், யாழ்ப்பாணத்தை தேடி ஓடும்.
ஆ ஓகே.
அப்போ இந்த முறை என்ன மாதிரி அனுபவம் இருந்தது உங்களுக்கு? எவ்வளோ எவ்வளோ காலமாக தெரியுங்க?
நாங்கள் இப்போ ஒரு ஆறு ஏழு வருஷமா ஓடி வரோம்.
ஆறு வருஷம் ஓடுறீங்க. இந்த முறை என்ன மாதிரி புதுசாக இருந்தது? என்ன மாதிரி
இந்த மாதிரி புதுசா இதுதான் புதுசு. இந்த காற்று மாதிரி தான் இருக்கு எங்களுக்கு புதுசா.
புதுசாக இந்த முறை காற்று மாறி இருக்கு
ஓ மரக்கல் போட்டு எல்லாம் தள்ளி கொண்டு இருக்கணும். கடைசி முடிவுல மரக்கல் போட்டு தள்ளி கொண்டு இந்த முறை அந்த புதுசு.
புதுசாக
ஓ இதுவரையும் நடக்கல. இந்த வருஷம் தான் புதுசு. இந்த கடைசியா மரக்கல் போட்டு தள்ள.
புது அனுபவமாக இருக்கு.
ஓ.
ஓகே, எங்களை புதுசாக தான்
இப்போ நீங்கள் எத்தனை வருஷ காலமாக செய்து கொண்டு வாரீங்க இந்த போட்டிகள் எல்லாம்?
இது என்னங்க அறியக்கூடியதா, இது இப்போ பெருசாக வரக்கூடியதா. அதுக்கு முதல் துவங்கினவன் இப்போ ஒரு ஐம்பது வருஷமாக இந்த பாயோட்ட போட்டி இந்த மரத்தன் ரேஸ் விளையாடி கொண்டிருக்கணும், நடத்தி கொண்டிருக்கணும்.
ஆ ஆமாம் ஆமாம். ஆ
அதுக்கு முன்னமே நடந்து இருந்தது, ஐம்பது வருஷத்துக்கு முன்னுக்கே நடந்தது.
ஆ
அது பெருசாக நடக்க இல்லை. இப்போ இந்த பாயோட்ட போட்டி மரத்தன் ரேஸ் எல்லாம் மக்கள் வளர்ந்து வளர்ந்து கொண்டு ஒன்று ஒன்றை செய்து கொண்டு கொண்டு ஊக்குவிச்சு செய்யிக்கணும் மக்களை கொண்டு.
ஆ
இதுக்கான நிதி உதவிகள் எல்லாம் யார் செய்கிறது?
மக்கள்லாம் செய்யணும்.
மக்கள்.
எங்களுடைய மக்கள்கிட்ட ஒரு வீடு வீடாக கேட்டு அவையை கொண்டு நீங்கள் இந்த பரிசை கொடுங்க, முதலாம் பரிசை அவர் உங்களை கொண்டு இப்போ முதலாம் பரிசு கொண்டு பரிவினம்.
ம்.
அதுக்கு மக்கள் எல்லாம் ஒத்துழைப்பினோம். அது இல்லைன்னு சொல்லி எவரையும் படலை சாத்த மாட்டோம். எல்லாருக்கும் அதை கை கொடுத்து உங்கிட்டு செய்யணும் ஒற்றுமையாக. எவ்வளோ வேணும்னாலும் கொடுக்கணும். ஐம்பதாயிரம் கொடுக்கணும், இருபத்தையாயிரம் கொடுக்கணும், எழுபத்தையாயிரம் கொடுக்கணும். தங்களுக்கு என்ன கொடுக்க முடியுமோ, எங்கள்கிட்ட விளையாட்டு அண்ணா விளையாட்டுகளை எவ்வளோ கொடுக்க முடியும்னு வந்து கேட்டால் அந்த பரிசுக்கு மக்கள் ஓமண்டு செய்யணும். அதை யாரும் மறுத்ததில்லை. அப்படி ஒரு ஒற்றுமையாக எந்த கிராமத்தில் நடக்காத கிராமம் எங்கள் கிராமத்தில் நடந்து கொண்டு வருது. இது எங்களுக்கு இன்னும் மேலும் மேலும் வளரணுமென்று எங்களுக்கு ஒரு ஆசை. அது தொடர். நன்றி, வாழ்த்துக்கள்.
ஓகே, வாழ்த்துக்கள்.
பாருங்கள், எல்லாரும் வந்து கரைக்கு வந்துட்டு படகு போட்டியை முடிச்சுக்கொண்டு இனி எல்லாரும் வீடுகளுக்கு போயினோம்.